Welcome to Rani akka kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். பச்சை மொச்சை குருமா இது எப்படி செய்கிறதுங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வந்து சூப்பராக இருக்கும். நான் சொன்ன இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஊற்றி சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். வாங்க இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். மொச்சை குழம்பு பண்ணுறதுக்கு நான் ஒரு கடாய் ஒன்று அடுப்பில் வச்சுக்கிட்டேன். அதில் வந்து எண்ணெய் போட்டுக்கிட்டேன். எண்ணெய் பார்த்திங்கன்னா ஒரு 3 ஸ்பூன் இருக்கும் எண்ணெய் போட்டிருக்கேன். அது நல்லா காஞ்சிருச்சு. இப்போ ஒரு பட்டை, கொஞ்சோண்டு இலை அதை சேர்த்துக்கலாம். சும்மா ஒரு பிஞ்ச் அளவுக்கு வந்து சோம்பு சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா வெடிக்க விட்டுக்குங்க. பெரிய வெங்காயத்தை வந்து நீல வாக்கில் அரிஞ்சிருக்கேன், அதையும் அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்குங்க. நம்மளுக்கு இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். இப்போ இது வதங்கிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் ஒரே ஒரு தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் அதில் போட்டு வதக்கிக்கலாம். அந்த போட்ட ஒரு தக்காளி வதங்கிக்கிட்டு இருக்கு. இப்போ நான் பார்த்திங்கன்னா ஒரு இன்னும் 2 தக்காளியை எடுத்து மிக்சியில் சேர்த்து ஒன்று ரெண்டாக அரைச்சி வச்சுருக்கேன். தோல் பார்த்திங்கன்னா ரொம்ப ரஃப்பாக இருக்குது இப்போ வர்ற தக்காளிக்கெலாம், அதனால சீக்கிரம் வதங்காது. அதனால நான் வந்து மிக்சியில் போட்டு சும்மா ஒரு 2 சுற்று தான் சுற்றிருக்கேன். சுற்றி அதை வந்து ரொம்ப நைஸெல்லாம் அரைச்சிட வேண்டாம், குழம்பு ரொம்ப கொல கொலன்னு ஆகிடும். அதனால் வந்து ஒரு 2 சுற்று சுற்றிட்டு அதையும் அந்த வெங்காயத்தோடு சேர்த்துக்கலாம். சேர்த்து இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எல்லாம் சேர்ந்து நல்லா ஒன்று பட நல்லா வதங்கட்டும். இந்த பச்சை ஸ்மெல் போகணும். இப்போ இது கூட உப்பு சேர்த்துக்கலாம். நான் உப்பு சேர்த்து கிளறி விட்டுக்கிட்டேன். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கணும். ரொம்ப சேர்க்க வேண்டாம், ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கணும். சேர்த்துக்கிட்டு அதை நல்லா கிளறி விட்டுக்கணும். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான மசாலாவெல்லாம் அதில் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். அடுத்து மல்லித்தூள். மல்லித்தூள் வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்குங்க. நான் வந்து 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன்.
மிளகாத்தூள் பார்த்திங்கன்னா என்னோடய மிளகாத்தூள் வந்து ரொம்ப காரமாக இருக்கும். அதனால் நான் வந்து அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துக்கிட்டு நம்ம சட்டியை பிடிச்சிக்கிட்டு நல்லா கிளறி விட்டுக்கணும். இந்த எண்ணெயில் நல்லா வதங்கட்டும். பாருங்கள், சூப்பராக அந்த போட்ட மசாலாலாம் சேர்ந்து நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நான் முன்னாடியே வந்து ஒரு அரை வேக்காடை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன் மொச்சை, பச்சை மொச்சை. அதை வந்து அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா குழம்ப வந்து கொதிக்க விட்டுக்கலாம். இதில் ஒரு 2 டம்ளர் தண்ணியை சேர்த்து நல்லா குழம்பு கொதிக்க விட்டுக்கலாம். இது கொதிச்சுட்டு இருக்கட்டும். நம்ம இந்த குழம்புக்கு தேவையான தேங்காய் வந்து அரைச்சிட்டு வந்துடுவோம். ஒரு அரை மூடி தேங்காயை வந்து நம்ம மிக்சியில் சேர்த்து கொஞ்சமாக வந்து சோம்பு, கொஞ்சோண்டு ஜீரகம், கொஞ்சோண்டு மிளகு சேர்த்து அரைச்சிட்டேன். அரைச்சி நான் வந்து குழம்புல சேர்த்துட்டேன். ஏதோ ஞாபகத்தில் மறந்துட்டேன் ஊற்றும் போது வீடியோ எடுக்கிறதுக்கு. டக்குன்னு ஞாபகம் வந்துருச்சு ஊற்றினோடனே. சரி டக்குன்னு எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தேன். பாருங்கள், நம்மளுக்கு வந்து அந்த அரைச்ச தேங்காய் விழுதை வந்து சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கிட்டு வாயில் ஊற்றி பார்த்துக்குங்க, உப்பு காரம் இதெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு. இது நல்லா கொதிக்கட்டும். இது நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த டைமில் வந்து நம்ம மல்லித்தழை போட்டு இறக்கிடணும். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். குழம்பு நம்மளுக்கு சூப்பராக கொதிச்சிட்ருக்கு பாருங்கள். நல்லா இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷம் கொதிச்சிருக்கும். நல்லா குழம்பு கொதிச்சிருச்சு. கொதித்து நல்லா வற்றி நம்மளுக்கு எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ கடைசியாக பார்த்திங்கன்னா கொத்தமல்லி தழையை சின்ன சின்னதாக அரிஞ்சு வச்சுருக்கேன். அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஒரு கிளறி கிளறி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு சூப்பரான பச்சை மொச்சை குருமா செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.